பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக மக்கள் மத்தியில் பிரபலமாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னா என்னென்னா, இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க சொல்லணும், எந்த விஷயமாக இருந்தாலும் அது எனக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகணும். இதனுடைய விளைவு உண்மையான நிகழ்வு நடக்கிறப்ப அவங்களால தாங்க முடியாது. அப்போ பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்னா என்ன உளவியல் அர்த்தம்னா, எது எதிராக நடந்தாலும் அதை சமாளிக்கிற அளவு நம்ம திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். திறன் பற்றாக்குறையை கண்டறிந்து அதற்கேற்ப நிபுணர்களுடைய ஆலோசனையை பெற்று செயலை உருவாக்க வேண்டும்ங்கிறது தான் பாசிட்டிவ் திங்கிங். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, எனக்கு தகுந்த மாதிரி நீ பேசு அப்படிங்கிறது பாசிட்டிவ், எனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நீ பேசுனீன்னா அது நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குது. ஆனால் உண்மையில் என்னென்னா, எதிர்வினைகளை சமாளிக்க முடியாதவர்கள் தான் கற்பனையாக ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு அதில் வாழக்கூடியதான் பாசிட்டிவ் திங்கிங். எதிர்வினைகள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களும் கூட குழந்தைகளை அப்படியே பழக்கப்படுத்தி விடுகிறார்கள். அது பல சமயங்களில் உண்மையான நிலையை, இயல்பான நிலையை அவர்கள் சந்திக்கும் பொழுது அவர்களால் தாங்க முடியவில்லை. எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் கோட்பாட்டின்படி பாசிட்டிவ் என்பதும் ஒரு போலியான ஒரு தவறான கற்பனை, நெகட்டிவ் என்பதும் ஒரு கணக்கிடாத கற்பனை. உண்மை நிலை என்னென்னா ரியாலிட்டி. ரியாலிட்டி என்கிற உண்மை நிலையை புரிந்து கொண்டவர்கள் தான் அதை பாசிட்டிவ் நெகட்டிவ் என்று பிரிக்காமல் அதை சமாளிப்பது, கையாளுவது எப்படி என்று முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சிக்கு துணையாக தகுந்த உளவியல் நிபுணர்களை வைத்துக் கொள்வார்கள். தைரியம், பயம், இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதை தெளிவாக சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். தைரியங்கிறது எதையும் சமாளித்தல், பயங்கிறது எதிலிருந்து விலகிச் செல்லுதல். அப்போ நெகட்டிவான வார்த்தை என்பது இவர்கள் பயம் சார்ந்த ஒரு விஷயம், விலகிச் செல்லுதல். ஆனால் உலகத்தில் நெகட்டிவ் என்பது இல்லாமல் இருக்கவே முடியாது என்பதை புரிய வைக்க வேண்டும். இன்று பள்ளி கல்லூரிகளிலும் கூட இந்த பாசிட்டிவ் என்ற பெயரில் அவர்களை எந்த வகையிலும் சிரமப்படுத்தாமல், சிரமத்தை உணரவிடாமல் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வைக்கக்கூடிய குழந்தைகள் அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள் என்பதுதான் நாங்கள் கண்டறிந்த உண்மை. இந்த பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, மருத்துவரிடத்தில் செல்லும் பொழுதும் கூட மருத்துவர்கள் அவர்களுடைய நோய் சார்ந்த குறியீடுகளை சொன்னாலும் கூட ஐயோ அவர் நெகட்டிவ் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி விலகிக்கிறாங்க. இன்னும் அவர் கொடுக்குற ப்ரிஸ்கிரிப்ஷன், அதே மாதிரி டயட் மெத்தடாலஜி, பிஹேவியரை சொன்னாங்க கூட அவர் என்ன நெகட்டிவாக என்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பெற்றோர்கள் சத்தமாக பேசினாங்க கூட என்ன நெகட்டிவாக பேசுகிற அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இவர்களுடைய உணர்ச்சி நிலை எப்படி இருக்குன்னா, எதிலையும் ஏற்றுக்கொள்ளாமல், எதிலையும் சிக்கிக்கொள்ளாமல் தான் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக மகிழ்ச்சிகரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு அனைவரும் துணை செய்ய வேண்டும், அல்லது அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக வைக்க வேண்டும். யாராவது ஒருத்தர் இவருடைய மகிழ்ச்சியை குலைப்பதாக இவர்கள் கருதி கொண்டால் அவருடைய தொடர்பை துண்டித்துக் கொள்கிறார்கள். ஆகவே இவர்கள் பாசிட்டிவ் என்ற பெயரில் நெகட்டிவ் நிலையில் உள்ளார்கள். இவர்கள் எதிர்காலத்தை சமாளிக்க முடியாது. ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய உண்மை நிலையை கண்டு பயந்து ஓடுவார்கள். அதனுடைய விளைவு தான் தனக்கு பிடிக்காத விஷயம், அதை எதிர்பார்க்காத விஷயம் நடந்த பின்னாடி அவர்களுக்கு புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் என்பது வந்து விடுகிறது. புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் சொல்லுவோம் சார். இவங்க வந்து தனக்கு எதிராக பேசுனா தாங்க முடியாது. தனக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழல் மட்டுமே இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ண முடியும். இதனுடைய விளைவு என்னாச்சுன்னா இவங்களுக்கு ஹார்ட் டிசீஸை கிரியேட் பண்ணிடுது சார். அதுக்கு பேர் புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையும் தான் நினைக்கிற மாதிரி மட்டுமே உலகம் நடக்கணும்னு நினைக்கிறதுனால தான் ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து 35 வருஷத்துக்கு வயசுக்குள்ளேயே வந்து ஹார்ட் அட்டாக் சார். இன்றைக்கி வந்து இளைஞர்களை தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஹார்ட் அட்டாக் காரணம் என்ன, இந்த புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம். இவங்க தன்னுடைய சூழலுக்காகவே உலகம் மாறணும்னு நினைக்கிறாங்க. இவங்க மாறாத பொழுது உடல் ஏற்றுக்காது, உடல் வந்து வெடிச்சுட்ரும். தாங்கும் திறன், அதாவது உங்களுக்கு மேலே உள்ளவங்களை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், கீழே உள்ளவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும். Accept, respect. அதே மாதிரி இவங்க வந்து என்னை அக்செப்ட் பண்ணணும், இப்படி திருப்பி போட்டோம்னா அதுதான் டிசார்டர். அதுக்கடுத்து வந்து நமக்கு தகுந்த மாதிரி உலகம் எங்கேயுமே இருக்காது சார். இது என்ன லெவலில் ஆகுதுன்னா, இந்த மாதிரி வளர்க்கப்பட்டவங்க எல்லாமே வந்து ஃபேமிலிலேயும் ப்ராப்ளம் ஆயிடுது. அப்போ என்னென்னா, நம்ம வந்து இந்த உலகம் வந்து நமக்கானதே அல்ல. நம்ம அதுக்குள்ளே போய் உள்ளே போக தெரியலனா நம்ம பிளாக்கில் இருப்போம். இன்றைக்கி வந்து யாருமே வந்து என்னென்னா அட்வைஸ் பண்ணுறது பிடிக்கிறது இல்லைன்னு சொன்னதுனால யாருமே அட்வைஸ் பண்ணுறதில்ல. அவர் கையில் வந்து உலகமே இருக்குது சார். அவரை பற்றியான விஷயங்கள் எல்லாம் என்னென்னா, அவர் வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் பேசணும், அக்செப்ட் பண்ணிக்குவார். ஆனால் இதனால என்ன தெரியுமா, செத்ததையும் கூட பாசிட்டிவாக சொல்லிட்டாங்க சார். கேஷுவாலிட்டி நடந்து இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணி எல்லாமே அங்கே போயிட்டு, அதாவது அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்ச வரைக்கும் வந்து எதுவுமே சொல்லலை. அதெல்லாம் நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் நேராக மார்ச்சுரி காமிச்சிருக்காங்க. அப்போ இவர் என்ன நினைச்சாரோ அது தவறு தான். நெகட்டிவ்ங்கிறதே வந்து சார் தப்பு, பாசிட்டிவ்ங்கிறது அதை விட தப்பு, ரியாலிட்டிங்கிறது உண்மை. அப்போ உண்மை நிலையை ஏற்றுக்காதவங்க வந்து கடைசி வினாடி துடிச்சு அவர் இது பண்ணுறது எல்லா வீடியோ மீடியாவே எடுத்துருச்சு, எல்லா மீடியா எடுத்து. அப்போ என்னென்னா, யாருமே நெகட்டிவாக சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயம் அவங்க என்ன மக்கள் புரிஞ்சுட்டாங்கன்னா, சரி இவருக்கு சொன்னால் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கடைசியில் கொண்டு போய் அந்த மார்ச்சுரியில் காமிக்கையில் தான் அதனால தான் நாங்கள் சொல்லுவோம், பாசிட்டிவ் வேண்டாம், நெகட்டிவ் வேண்டாம், ரியாலிட்டி உண்மை நிலையை சொல்லணும். அதுக்கு தான் வந்து என்ன சொன்னால், இடித்துரைக்கும் நண்பர்களை கூட வச்சுக்கணும். அப்போ நம்ம தப்பு சொல்லுவாங்க, நம்ம அதை திருத்திக்கலாம். நமக்கு நல்லது மட்டும்தான் சொல்லக்கூடிய நண்பர்களாக மட்டும் இருக்கிறாங்கன்னா நம்ம கொண்டு போய் குழியில் தள்ளுறாங்கன்னு அர்த்தம். இவர் வந்து தப்பை வந்து சொல்லக்கூடாதுங்கிறக்காகவே ரைட்டாக சொல்லி, அதாவது உண்மை நிலையை வந்து ஏற்றுக்கல, பொய் நிலையை ஏற்றுக்கிட்டாரு. பொய் நிலை தான் வந்து மக்கள் இவருக்கு சொல்லி இவரையே லைஃப்பை பொய்யா பண்ணிட்டாங்கிறது வந்து இப்போ தான் தெரியும். அதிகமாக வந்து தனக்கு தகுந்த சூழல் வேணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே இன்னொரு சூழலை சமாளிக்க முடியாமல் ஃபெயிலியர் ஆயிடுறாங்க. உலகம் இயங்குவது அறிவியல் ரீதியான கணக்கீட்டு அடிப்படையிலானே தவிர கருத்து ரீதியான கற்பனையில் அல்ல. இப்போ அதிகமாக நம்ம பாலம்லாம் பார்த்துருக்கலாம், அதாவது பிரிட்ஜஸ்லாம். அது வந்து பழைய காலத்தில் மாதிரி காங்கிரீட்லாம் வந்து மிஷினை கொட்டி போகிறதே இல்லை. அதுக்கு பேர் ப்ரீ ஸ்ட்ரெஸ்டு காங்கிரீட்னு சொல்கிறோம். அதாவது அந்த காங்கிரீட் தயாரிக்கும் பொழுதே அந்த load, play load, self load ரெண்டுமே வந்து தாங்கக்கூடிய மாதிரி அந்த காங்கிரீட் ஸ்ட்ரக்சர் வந்து ப்ரீ ஸ்ட்ரெஸ்டு, ஏற்கனவே முன்கூட்டியே அதை அழுத்தத்துக்கு உட்படுத்த பொழுது அந்த காங்கிரீட் வந்து மிக பலமுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இன்ஜினியரிங் ஃபார்முலா. அதாவது உள்ளமாக இருந்தாலும் சரி, உருவாக்கப்பட்ட இரும்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே அறிவியல் தான். அப்படி பார்க்கும் பொழுது யாருமே வந்து தனக்கு பாசிட்டிவாக தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கற்பனை வைத்துக்கொண்டு வாழ்வது என்பது வேறு. அதே சமயத்தில் எல்லாத்தையும் கடந்து நடப்பு நிகழ்வுகளை எதிர்கொண்டு சமாளித்து வாழ்வது என்பது வேறு. பலர் வந்து எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இவங்க வந்து ஒன்று நெகட்டிவ்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அல்லது நெகட்டிவ் வந்திருந்தால் பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிறத கற்பனையில் இருப்பாங்களே தவிர உண்மை நிலையை புரிந்து கொள்ளவில்லை. அதனால தான் அந்த ப்ரீஸ்ட்ரெஸ்டு காங்கிரீட் மாதிரி குழந்தைகள் வந்து ஆரம்பத்திலேருந்து எல்லா வித சூழலுக்கும் பழக்கப்படுத்த வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் மிக கட்டணம் உயர்ந்த கல்வி சாலைகளில் வந்து குழந்தைகளை படிக்க வைக்கும் பொழுது அவர்கள் இவர்களுக்கேற்ப நடந்து கொள்வார்கள். ஆனால் உலகம் இவர்களுக்கேற்ப நடந்து கொள்ளாது. இவர்களுக்கும் உலகத்துக்கும் உள்ள இடைவெளி தான் இவர்களுடைய மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய புரோக்கன் ஹார்ட் சிண்ட்ரோம் என்பதாக அது உருமாறி விடுகிறது, நோயை உண்டாக்குகிறது. பல பேருக்கு வந்து இளம் வயதிலேயே தன்னுடைய வாழ்நாள் முடிவளவுக்கு அது நோயாகவோ விபத்தாகவோ மாறுகிறது. எங்களுடைய MSK life clinic foundation சார்பாக யாரெல்லாம் பாசிட்டிவ்னு நினைக்கிறீங்களோ, பாசிட்டிவாக நடக்கும்னு நினைக்கிறீங்களோ, அதை மாற்றி ரியாலிட்டியாக என்ன இருக்குதுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரியாலிட்டி வந்து நாம் உருவாக்குவதற்காக உளவியல் ரீதியான மென்டாரிங் பகுப்பாய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் விழிப்புணர்வாக சொல்கிறோம். இதனுடைய அடுத்த ஒரு சிந்தனைக்கான ஒரு கேள்வியை கேட்குறோம். இந்த உலகமே கூகுளில் தேடிட்டு இருக்குது. அந்த கூகுள் நிறுவனத்தை உருவாக்குவதற்கு அல்லது இன்னும் பலப்படுத்துவதற்கு, வளப்படுத்துவதற்கு, அதை இன்னும் வந்து வளர்ச்சி கொண்டு போவதற்கு அவர்கள் எங்கு தேடுவார்கள் என்ற கேள்வியோடு, அதாவது நாங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, உலகமே கூகுளிலிருந்து பதிலை எடுத்துக்கொள்கிறது.
அந்த கூகுள் தன்னுடைய நிறுவனத்தை வளர்த்துவதற்காக யாரிடத்திலிருந்து அறிவை, செயலை, செயல் திருத்தத்தை, மென்டாரிங்கை எடுத்துக்கொள்கிறது என்ற கேள்விதான். இதோடு சேர்ந்து இன்னொரு விழிப்புணர்வும் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். என்னன்னு சொன்னால், ஒரு அமைதியான கடல் ஒரு சிறந்த மாலுமியை உருவாக்குவதில்லை. அதேபோல் வாழ்க்கை சூழலில் பழக்கப்படுத்தப்படாத ஒருவரால் வாழ்க்கையை கடந்து போக முடியாது. வாழ்க்கையினுடைய இடர்பாடுகளால் அவர்கள் தோல்வியடைந்து துவண்டு தன்னைத்தானே அவர்கள் சுருக்கிக் கொள்ளும் உளவியல் மனநிலைக்கு சென்று விடுவார்கள். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பு முறையை முறைப்படுத்த எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொள்ளுங்கள்.